ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 90ஸ் சம்மந்தப்பட்ட அந்த குழந்தைகள்லாம் சாப்பிட்ற பொருள் ஒவ்வொரு ஏரியாவுக்கு மதுரையில், சென்னையில், கோயம்புத்தூரில் எல்லா ஊர்லேயும் பார்த்துருப்பீங்க. இப்போ ஈரோடு மாவட்டம் நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் அக்ரஹாரத்து பக்கத்தில் பெருமாள் கோயிலுக்கு அருகிலேயே வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன மிட்டாய் தேவையோ எல்லா வகையான மிட்டாய் இங்கேயே இருக்குது பாருங்கள்.
இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2025இல் பார்த்தீங்கன்னா ஒரு இது சத்தான பொருள் எதுவுமே வரதில்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களே எடுத்து தயார் பண்ணி எல்லாம் ஒவ்வொரு ஐட்டம் மதுரை அங்கே ஒவ்வொரு ஊர்லேருந்து வர வச்சு நாங்களே போட்டுக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப சத்தான மருந்து, சத்து மாவு, இந்த மாதிரி இயற்கை மருந்துலாம் இப்போ வரதில்லைங்க. அதனால் இப்போ காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல நாங்கள் கடை போட்டு நாங்களே போட்டு அமுச்சு வச்சிட்ருக்குறோம். நீங்கள் தாய்மார்கள் தந்தைமார்கள்லாம் வந்து பார்த்துட்டு பிள்ளை பசங்களுக்கு வேணுங்கிறது வாங்கி கொடுங்க. கட்டாயம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிளகா மிட்டாய் எல்லாம் வெள்ளை மிட்டாய் 20 ரூபா தாங்க.
ஆ ஆ ஆ
இது சீர சோம்பு மிட்டாய்,
ரைட்டு.
இது சீரக மிட்டாய்,
ம், வேறு என்ன இருக்குதுங்க?
இது எல்லாம் நெய் லட்டு, இது நெய் தானிய லட்டு.
ஆ, ரைட்டுங்க. அடுத்தது
இது கம்பு போட்டு நெய்.
ரைட்டு.
அவ்வளோதாங்க.
ரைட்.
உடம்பு சத்தானது.
ம், கரெக்ட்.
குழந்தைகளுக்கு தேவையான சத்தான பொருள் எல்லாம் வச்சுக்கிறேன். நீங்கள் தாய்மார்கள் எல்லாமே குழந்தைகளை கூப்பிட்டு வந்து நீங்களே வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு மகிழ்ச்சி போகிற மாதிரி நன்றி சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
மகிழ். நன்றி.